கதையோட தலைப்பு மனக்கோட்டை. 10 வருஷங்களுக்கு முன்பு இவன் பட்டினத்தில் உயர் படிப்பு படித்துக் கொண்டிருந்த போது இவன் பெற்றோர்கள் இவனுக்கு கல்யாண பிரயத்தனங்கள் செய்ததுண்டு. ஒவ்வொரு சமயமும் காரணம் காண முடியாத வகையிலே எத்தேச்சை குறுக்கீட்டினால் என அவைகள் எல்லாம் தடைபட்டு விட்டன. அவர்களும் ஒருவர் பின் ஒருவராக மறைந்தனர். தனக்கு கிடைத்த உயர் உத்தியோகம் ஒன்றையும் உதறிவிட்டு தன் கிராமத்தில் சொத்து சுதந்திரத்தின் இடையே காலம் கழித்து கொண்டிருந்தான். ஒரு பிள்ளை என்பதினாலும் நெருங்கிய உறவினர்கள் என்பதின்றியும் தனியே இருந்து ஒரு நேர்மையான நட்புறவில் ஏனைய கிராமத்து ஆட்களுடைய மதிப்பு கொண்டு வாழ்ந்து வந்தான். சமீப சில வருஷங்களாக தன் வாழ்க்கை குறிப்பற்று போக்கு புரியாமல் பாதையில் நழுவி செல்வதான தோற்றம் கொள்ளலானான். எதேச்சி என கொள்ளுவதை மனது மறுக்கிறது. தன்னையும் தன் சூழ்நிலைகளையும் சம்பவங்களையும் ஒருமை கொள்ள வேண்டியிருக்கிறது. சூழ்நிலைகளில் ஒன்றி அனுபவம் கொள்ள மனநிலை விரிவும் மாற்றமும் கொள்ளவும் வேண்டியிருக்கிறது. உலக வாழ்க்கையே ஒரு பெரிய சூழ்நிலை தோற்றமென கொள்ள வேண்டியிருப்பதில் தன் அறிமுகம் சரியென ஒருபோதும் தெரிய முடிகிறதில்லை என்றும் தெளிந்து கொள்ள வெறித்து கனவென வாழ்க்கையை கண்டு நிற்பதான ஒரு எண்ணமும் இவனுக்கு அடிக்கடி எழுவதுண்டு. மனது வேதனை கொள்வதாகிறது. எல்லாம் ஈஸ்வர சங்கல்பம் என தன்னை விடுவித்துக் கொள்ளும் நம்பிக்கையும் இல்லை. இவன் தோற்றம், நடையுடை, பாவனைகள், பேச்சு பழக்கங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு வினோத விரோத பாவத்தில் கலந்து இவனை தெரியாதவர்களுக்கும் கூட இவனை பார்க்குங்கால் தெரிந்து கொள்ள அவா கொடுப்பதாக இருக்கும். இவ்வகையில் இவன் சிநேகித சித்தி பெற்றவன் போலும். அடிக்கடி இவன் ஊரை விட்டு மாத கணக்கில் வெளியூர் போய் வருவதுண்டு. பெரிய பட்டினங்கள், சிறிய நகரங்கள், கஷேத்திரங்கள் மற்றும் பழங்கால சரித்திர சின்னங்கள் என ஒரு வரையறையிலும் அகப்படாது சித்தன் போக்கு சிவன் போக்கென தோன்றும் இவன் பிரயாணங்கள். இதுவரையில் இவ்வகையான 4-5 தரத்திற்கு மேலாகவே சுற்றியிருக்கிறான். இப்போது இவன் ஊரை விட்டகன்று 4-5 மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. திரும்பி பட்டினம் அடைந்தவன் ஊரையடையும் ஆவலின்றியே அங்கு சில நாட்கள் தங்கி போகலாம் என நினைத்து ஒரு ஹோட்டல் அறையில் தங்கினான். தெரிந்த பட்டினத்தில் ஊரை சுற்றும் வேலைகள் இல்லை. எப்போதாவது சிறிது நேரம் சிறிது தூரம் வெளியே சென்று உலாவி வருவதிலும் ஆங்காங்கே தென்படும் தன் பழைய சிநேகிதர்களைக் கண்டு சிறிது பேசி திரும்புவதிலும் பாக்கி அதிக நேரத்தை தன் அறையில் கழிப்பதுமாக இரண்டொரு நாட்கள் சென்றன. ஒரு நாள் மாலை ஒரு வீதியோரமாக சென்று கொண்டிருக்கும் போது பின்னின்று சிலர் பேசிக்கொண்டு தன்னை கடந்து முன் சென்ற போது அவர்கள் திரும்பி இவனை பார்த்தனர். இவனை தெரிந்து கொண்டு ஒருவன், என்னப்பா சௌக்கியமா, எப்போது என்றான். அவர்கள் இவனோடு படித்த நண்பர்கள். மேலும் அவர்கள் தன்னை கடக்கும் போது பேசிக்கொண்டு போனதும் தன்னை பற்றிதான் எனவும் இவன் நினைத்தான். அவன்தானே? இல்ல, அவனை போல.
இல்ல அவனேதான் என்பவைகள் ஒவ்வொருவருடைய பேச்சாகவும் ஒருவனுடைய பேச்சாகவும் மேலும் தானே தன்னை பற்றிய சந்தேகத்தில் பேசிக்கொண்டதென எவ்வகையிலும் அர்த்தம் கொடுக்கும் வகையில் பட்டது. இவனுக்கு வியப்பை கொடுத்தது. இச்சிந்தனை போக்குடன் அவர்களோடு சிரித்து பேசி கொண்டு போனான். உன் சிரிப்பு கூட மாறிவிட்டது என்றவன் இவனை பற்றி ஒன்றும் கேட்காமலே தங்களை பற்றியும் ஏனைய பழைய நண்பர்களையும் பற்றி பேசிக் கொண்டிருந்தான். மற்றொருவன், நேற்று கூட நாங்கள் சங்கரை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். உன் நினைவு கூட வந்து உன்னை பற்றியும் பேசினோம். உன்னை பார்த்தபோது நீயோவென கூட சந்தேகித்தோம். சங்கர் இறந்தது உனக்கு தெரியுமோ என்றான். சந்தேகத்திலும் தான் அவர்களுக்கு உருவாவது இவனுக்கு வினோதமாகப்பட்டது. அவர்களுக்கு தான் புரியும் அளவுக்கு கூட தனக்கு தன்னை புரியவில்லை என்ற எண்ணத்துடன் சங்கர் இறந்தது முன்பே தெரியுமோ தெரியாதோ என்பதின்றியே, ஆமா சங்கர் இறந்து விட்டான் என தன் மனதுக்குள்ளே இறைந்து சொல்லுவது போன்று சொன்னவன் தன் சிந்தனை போக்கிலே போய்க் கொண்டிருந்தான். இவ்விதம் அவர்களுடன் பேசிக்கொண்டு போனால் தன்னை பைத்தியக்காரத்தனமாக தவறாக புரிந்து கொள்வார்கள் என சீக்கிரம் அவர்களிடம் விடைபெற்று கொண்டு தன் விடுதியை அடைந்தான். ஆம், சங்கர் இறந்து விட்டான். இவன் மனது ஒரு தரம் சொல்லிக் கொண்டது. அநேக மாணவர் மத்தியில் இவன் ஒரு மதிப்பில் வீற்றிருக்கும் போது அவனை அங்கு பார்க்க முடியாது. கொஞ்சம் எட்டிலோ அல்லது பார்வையில் கூட பட முடியாத வகையில் அவன் அங்கிருப்பது மட்டும் நிச்சயம். அவசியமானால் பார்வை கொள்ளக்கூடிய விதத்தில் அவன் எங்கேயாவது பகற்கனவு கண்டு கொண்டிருப்பான் என இவன் எண்ணுவான். தான் அவன் எண்ணத்தில் எப்போதும் இருக்காமல் இருக்க முடியாது என்பதும் இவன் எண்ணம் போலும் தனியே இருவரும் சேர்ந்து இருக்கும் போதும் கூட அதிகமாக பேசுவதில்லை. பரந்த வெளியில் சித்திரம் காண இரண்டொரு கரிக்கிருக்கல் கோடுகளென தோன்றும் அவன் வார்த்தைகள். இவன் மனோ விசாலத்தை பொறுத்து அதற்கு உருவம் கொடுக்க தன்னைத்தான் பார்ப்பதான தோற்றம்தான் இவன் கொள்ளுவான். படிப்பிலும் மற்றும் எவ்விதத்திலும் இவனுக்கு சரிநிகரானவன். எவ்வளவு இனிமையாக துன்புறுத்தும் நினைவுகள், பாலிய கால பழைய நினைவுகள். அவனோ சில வருஷங்கள் படித்துவிட்டு வேறுவித படிப்பிற்கு வடக்கே சென்று விட்டான். போவதற்கு முன்பு இருவரும் சேர்ந்து போட்டோ எடுத்து கொண்டதும் ஞாபகம் வந்தது. அவனுடன் வெகு நாட்கள் கடித தொடர்பு கொண்டிருந்தான். கடைசியாக அவன் எழுதிய லெட்டருக்கும் இவன் பதில் எழுதியிருக்கிறான். அவனுடைய கடைசி கடிதம் வெகு தெளிவாக கண் முன் நின்றது. இவன் மனது மிக வருத்தமடைந்தது. அவர்கள் சொல்லும்போது அவனோடு அவன் இறப்போடு தன் இருப்பு கூட சந்தேகம் கொள்வது சரியென தோன்றியது. அவன் இறுதி கடிதம், உன்னை என் பெற்றோர்கள் நன்கறிந்தவர்கள், ஏனைய குடும்பத்தினரும் கூட எப்படி எனதான் தெரியவில்லை.
ஒரு தரம் நீ என் வீட்டிற்கு வந்து சிறிது நேரம் தங்கி என்னோடு பேசி போனாய். அப்போது அவர்கள் உன்னை பார்த்திருக்கலாம், தெரிந்து கொண்டிருக்கலாம். அச்சிறு சந்திப்பு போதுமா என்பதில் எனக்கு சந்தேகம். அடிக்கடி உன்னை பற்றி நான் அவர்களிடம் பேசியிருக்கிறேன். என் கற்பனையில் பிறந்து அவர்கள் மனதில் நீ வாழ்வது எவ்விதமோ தெரியவில்லை. எல்லோருமே உன்னையும் பற்றி பேசும் அளவிற்கு நீ எங்கள் குடும்பத்தில் ஒருவன் என தோற்றம் நாங்கள் கொண்டிருக்கிறோம். அடுத்த தடவை நான் ஊருக்கு போகும்போது உன்னையும் அழைத்து வருவதாக சொல்லியிருக்கிறேன். அப்போது நீ வந்தபோது என் கடைசி தங்கை சுமி உன்னை கதவெடுக்கிலிருந்து பார்த்தது உனக்கு தெரிந்திருக்க முடியாது. அவள் எப்போதாவது உன்னை குறிக்கும் போது எவ்வளவு நன்றாக அழகாக புரிந்து கொண்டிருக்கிறாள் தெரியுமா? நான் போகும்போது உனக்கு காட்டுகிறேன். நீ அவளுடன் பேசி நான் பார்க்க வேண்டும். என்னையின்றி நீ போக நேர்ந்தாலும் போய் வா. உன்னை பார்த்து அவர்கள் தெரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் நீ சொன்னால் நிச்சயமாக தெரிந்து கொண்டு விடுவார்கள். அன்றிரவு அவன் தூக்கம் காண வெகு நேரமாயிற்று. மறுநாள் காலையில் எழுந்தவுடன் அவன் இல்லாதே அவர்கள் வீட்டிற்கு போய் வரலாம் என கூட நினைத்தான். அவன் எழுதிய போது தனியாக போய் வருவதற்கும் இப்போது அவன் இல்லாமல் போவதற்கும் ஏராள வித்தியாசம் இருக்கிறதென்பதை அவன் அறியாமல் இல்லை. அவர்கள் இருந்த வீடும் இப்போது இவன் ஹோட்டலுக்கு சமீபமாகத்தான் இருந்தது. இப்போது அவர்கள் அங்கு இருக்காமலும் இருக்கலாம் என்றும் தோன்றியது. ஒரு கால் அவர்கள் இருந்தும் அங்கு போய் தனக்கு அவர்களை தெரிந்து அவர்களுக்கு தன்னை தெரியாவிட்டால் எவ்வகையில் தன்னை அவர்களுக்கு அறிமுகப்படுத்த முடியும் என்பதும் சேர்ந்து அங்கு போகும் எண்ணத்தை கைவிட்டான். பட்டினத்தில் மேலும் தங்கவும் பிடிக்கவில்லை. ஊர் போகும் ஆவலும் இல்லை. பட்டினத்திலிருந்து தன்னூர் செல்லும் ரயில் பாதை நடுவில் ஒரு சிற்றூர் இருந்தது. அதனருகில் சரித்திர பிரசித்தி பெற்ற ஒரு பாழடைந்த மலைக்கோட்டை இருப்பது இவனுக்கு தெரியும். இதுவரையில் இவன் அதை பார்த்தது கிடையாது. இந்த சந்தர்ப்பத்தில் அதன் நினைவு கொண்டு அதை பார்க்கலாம் என பட்டினத்தை விட்டு காலை வண்டியிலே கிளம்பிவிட்டான். இருட்டு நன்றாக கண்டுவிட்டது. ரயில் அந்த ஸ்டேஷனை அடையும் போது மேலும் நாழிகையாகிவிட்டது. குறிப்பிட்ட நேரத்தில் வண்டி வந்திருந்தால் மாலை நேரத்திலேயே அடைந்திருக்க முடியும். அன்று ரயில் 3 மணி நேரம் லேட்டு. அந்த ஸ்டேஷனில் இவனை தவிர வேறு யாரும் இறங்கியதாக தெரியவில்லை. ஸ்டேஷனே இரண்டொரு சிப்பந்திகளை தவிரவும் வெளியே பிரயாணிகளுக்காக காத்து தூங்கிக் கொண்டிருக்கும் 4-5 வண்டிகளையும் தவிர ஜனசஞ்சாரமற்ற தோற்றம்தான் கொடுத்தது. அவன் பார்க்க போகும் இடம் இப்போது இருட்டிலும் கூட தெரியும் வகைக்கு ஸ்டேஷனுக்கு சமீபத்தில்தான் இருந்தது. ஆனால் அவன் அன்றிரவு தங்க 3 மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒரு சிறு நகரத்தை அடைய வேண்டியிருந்தது. அக்குன்று கோட்டையடியில் ஒரு பெரிய பட்டினம் ஒரு காலத்தில் இருந்தது. அது காலத்திலும் நாகரிகத்திலும் நகர்ந்தும் தேய்ந்தும் இப்போது இருக்குமிடம் அடைந்திருக்கலாம்.
அல்லது மறைந்தே சிறு குடிசைகளாக மலை அடிவாரத்தில் சிதறி தோற்றம் கொண்டிருக்கலாம். மேற்கு அடிவானத்தில் மறையவிருக்கும் பிறை சந்திரன் அரையிருட்டுதான் அழகுடன் உலகிற்கு அளித்து கொண்டிருந்தது. ஆகாயத்தில் தெரிந்த எண்ணிலா நட்சத்திரங்கள் மொத்தமாக சிறு ஒளி கொடுக்க இருந்தன. ஸ்டேஷனில் இறங்கியவன் சிறிது நேரம் அப்பிராந்தியத்தை சுற்றி பார்வை கொண்டு நின்றான். மங்கிய ஒளித்திரையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தெரியும் அநேக மலை குன்றுகள் பல ரூபத்தில் பதிந்திருக்க கண்டான். தேவாசுர யுத்தத்தில் ஒருவருக்கொருவர் மலைகளை பிடுங்கி அடித்து கொண்டதில் சிதறி தெரித்தனவென ஆங்காங்கே தோன்றி தெரிந்தனவே போலும். உயிரற்ற அவைகளுக்கு எல்லையில்லா கற்பனையில் ஜீவன் கொடுக்க இச்சிறு ஒளி போதும். மேலே வானத்தில் எண்ணிலா நட்சத்திரங்கள் தெரிவதும் கீழே பூமியில் கண்ணு கெட்டிய வரையில் ஆங்காங்கே தெளிக்கப்பட்டு தெரியும் சிறு குடிசைகளின் விளக்கொளியில் போதும் போலும். ஒரு வண்டியை பிடித்து கொண்டு இதுவரையில் பார்க்காத ஊர் பயணத்தை இருள் வழியே இப்போது இவனுக்கு போக நேர்ந்தது. இது இவனுக்கு ஒரு அதிசய அனுபவமாக இருக்கவும் அமைந்தது. ரயில் பிரயாணம் தாமதப்படாது இருந்து இருந்தால் இருட்டு காணும் முன்பே ஊரை அடைந்திருப்பான். இரு பக்கமும் மரங்களடர்ந்த இருள் சாலையில் வண்டி போகும்போது இவனுக்கு வண்டியில் போவதாகவே தோன்றவில்லை. காலதேச விவரணத்தை குறிக்க ஆங்காங்கே சாலையோரத்தில் தெரியும் சிறு குடிசை கடைகளில் விளக்கொளிதான். சில கடைகளில் தாமதமாக இரவில் வெகுநேரம் சென்று சாமான்கள் வாங்கியது போன்றே நிசப்தத்தில் இரண்டொருவர் தெரிந்தனர். விடாது தொடர்ந்து கேட்கும் வண்டிக்காரன் சப்தத்தை கவனிப்பில் கொள்ள முடியவில்லை. குருட்டுத்தனமான மௌன வெளி தேடுதலாகப்பட்டது இப்பிரயாணம். இந்த தெரியாத ஊர் பயணம் இருட்டில் ஒரு வினோத அனுபவமாகத்தான் இவனுக்கு பட்டது. மறுநாள் காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்து எல்லா காரியங்களையும் முடித்துக்கொண்டு நடுப்பகல் பொழுதிற்கு முன்பே பார்க்க வேண்டியவைகளை பார்த்துவிட்டு திரும்பி விடலாம் என்று கையில் ஆகாரம் கொண்டு போகாதே கிளம்பினான். காலை ஒளியில் சொட்ட சொட்ட குளித்து நின்று கண்ணு கெட்டிய தூரம் வரையில் அப்பிராந்தியம் ஸ்பஷ்டமாக தெரிந்தது. அது ஒரு மலை பிரதேசம் அல்ல, ஒரு பெரிய பொட்டல் வெட்ட வெளி பிரதேசம். ஆங்காங்கே சின்னதும் பெரிதுமாக அநேக குன்றுகள் சிதறி தெரிந்தன. எட்டிய வெளிவரையில் காட்டான் தரையும் சில சில இடங்களில் பசும்புல் பூமி, மரமட்டைகள், சிறு புதர்கள் ஆகியவைகளும் ஒன்று கூடி ஒரு பிரமிப்பை கொடுக்கும் வகையில் தெரிந்தது. தனித்தனியாக ஆடு மாடுகளும் இரண்டொரு மனிதர்கள் எட்டிய வெளியில் மந்தையென ஆடு மாடுகள் அசைவு தோற்றம் ஆகியவைகள் அகண்ட வெளியில் கரையாது தோன்றியது. ஒவ்வொரு நேர ஒளியிலும் பருவகால வித்தியாசத்திலும் பார்ப்பவர் மனநிலையோடு கலந்து வெவ்வேறு வகைக்கு காண எண்ணிலா சாயை கொண்டு தோற்றம் கொடுக்க இருந்தது.
அப்பிராந்தியம். ஒரு உயரமான குன்றின் மீது இவன் பார்க்க இருக்கும் கோட்டை தெரிந்தது. அதன் அடிவாரத்தை அடைந்த போது அவ்விடம் கொஞ்சம் செழுமையான பூமி என தோன்ற மரமட்டைகளும் புதர்களும் மண்டியிருந்தன. மரத்திலிருந்த பக்ஷிகள் குரல், தூரத்திலிருந்து கும்பலாக பறந்து வரும் பறவைகள் தன்னை தடவி ஸ்பரிசம் கொடுக்கும் காற்று, இலைகளூடே சலசலப்பு கொள்ளுவது எல்லாமுமே இவனுக்கு ஒரு பாழ்பட்டு கொண்டிருக்கும் தோற்றத்தை தான் கொடுத்தன. குன்றின் அடிவாரத்திலிருந்து கோட்டை கொத்தளங்கள், மாளிகை மாடங்கள், கோவில் கோபுரங்கள் எல்லாம் நன்றாக தெரிந்தன. மேலே ஏறி சாவகாசமாக எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு திரும்பும்போது நடுப்பகல் சரிவு கண்டுவிட்டது. களைப்பில் பசி கூட தோன்றவில்லை. சிறிது இளைப்பாறி பிறகு நடக்கலாம் என ஒரு மரத்தடியில் உட்கார்ந்தான். எதிரே உற்று நோக்கி கொண்டிருந்தான். கோட்டை கொத்தளங்கள், எட்டி தெரியும் குன்றுகள் எல்லாம் எட்டி நகர்ந்து மறைய துடித்து கானல் சலனத்தில் தெரிந்தன. இந்த கோட்டையை இதுவரையில் பார்க்காதவனானாலும் அதை பற்றி அநேக விஷயங்களை கேட்டும் படித்தும் தெரிந்து கொண்டிருந்தான். மறைந்த கோவில் வெண்கல தேரையும் கோட்டை பாதாள சுரங்க வழிகளையும் பராபரி செய்திகளென இவன் கேட்டிருக்கிறான். திரேதாயுகத்தில் அதன் நிர்மாணம், ஸ்தலமகிமை புராணம், உண்மை கூன்றென சரித்திரம், கற்பனை கதைகள் முதலிய என்னவெல்லாமோ அதை பற்றி புத்தக ரூபமாக படித்து தெரிந்து கொண்டவன். இப்போது தனக்கு தெரிந்ததெல்லாவற்றையும் நினைக்கும் போது அபத்தமென சிரிப்பு கூட தோன்றியது. பக்தியில் கோவிலுக்கு வெண்கல தேரை வார்த்துவிட்டு எதிரிகளை முறியடிக்க வினோதமான குன்றுக்கு குறுக்கு பாதைகளை வெகு யுக்தியுடன் கண்ட ஒரு மேதாவி வீரதீர சக்கரவர்த்தி தொலைவிலே எதிர்க்க வரும் எதிரிகளை முறியடிக்க அவர்களின் மத்தியில் திடீரென புகவும் பிறகு தோற்றால் திடீரென மறைந்து கோட்டையை அடையவும் அநேக சுரங்க பாதைகளை அமைத்தான். கோவில், கோட்டை, குளம் எல்லாமுமே இவன் பார்வைக்கு ஒன்றென தோன்ற இப்பால் தோற்றம் இவனெதிரில் மௌனமாக ஏங்கி புலம்பி நின்றன. கானல் சலனத்தில் எங்கேயோ எட்டிய வெளியில் நாடி போக துடித்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு அபத்தமாகப்படுகிறது எல்லாம். ஒரு அல்ப சித்தி கண்டு தாங்க முடியாது மேலே போக வழி காணாது தவித்து கொந்தளிக்கும் மனோவியக்திகளில் இவ்வகை. பகல் ஒளியை பார்க்க இவன் கண்கள் கூசின. சிறிது கண்களை மூடினான். யாரோ ஒருவன் ஒரு பெரிய பெட்டியை சுமந்து சென்று கொண்டிருந்தான். அவனை பார்த்து சிரித்து கொண்டு, நீ பொட்டிக்குள்ளே இருந்தே உன்னை தூக்கி கொண்டு போனால் சௌகரியமாகுமே என்று சொல்லிக் கொண்டிருந்த போது எல்லாம் மறைந்தன. ஒரு கேட்காத சப்தம் கேட்டு கொண்டிருந்தது. கண்களை உடனே திறந்து பார்த்தான். ஒரு காகம் மேலே மரக்கிளையிலிருந்து கத்தி கொண்டிருந்தது. மாலை நேரம் கண்டு கொண்டிருந்தது. இவனை தூக்கி வாரி போடும்படி இருந்தது. நடுப்பகலில் அயர்வு கண்டு தூங்கி மாலையில் விழித்ததென்பது இவ்வளவு நொடி பொழுதில் என்று தோன்றிய போது அன்று மாலைதானோ என்பது கூட இவனால் அனுமானிக்க முடியவில்லை. மழை வருமென தோன்றி எழுந்து நகரத்தை நோக்கி வேகமாக நடக்கலானான்.
ஊர் எல்லைக்கு வெளியே இருக்கும் பங்களாக்களை கடந்து கொண்டிருந்த போது வேகமாக காற்று கிளம்பி சிறு தூறலாக மழை ஆரம்பமாயிற்று. அருகிலிருந்த ஒரு பங்களா வாயிற் கேட்டடியில் சாரல் படாது இருக்க சிறிது ஒதுங்கி நின்றிருந்தான். காற்றில் மழை கலைந்தால் கொஞ்சம் காத்திருந்து நனையாமல் போகலாம் என இவன் நினைத்து சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்தான். சிறிது அப்பால் தள்ளி உள்ளே நின்ற அப்பங்களா வராண்டா தூணடியில் 25 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் நின்று இவனை கூர்ந்து கவனித்து பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்தான். காற்று ஓய்ந்து மழை வழுக்க ஆரம்பித்தது. மறு ஒரு முறை உள்பக்கம் பார்த்தான். அவள் அப்படியே நின்று தன்னை பார்த்து கொண்டிருப்பதை கண்டான். அங்கிருப்பது ஒரு விதத்திலும் இவனுக்கு பொருத்தமாக படவில்லை. நின்றாலும் நனையத்தான் வேண்டுமென தோன்றியது. இனி நிற்பதும் பிடிக்கவில்லை என நனைந்து கொண்டே நடக்க எண்ணியவனுக்கு தன் அருகில் ஒருவன் கையில் குடையுடன் தன்னை உள்ளே அழைத்து வராண்டாவில் வந்து இருக்கும்படி சொன்னதும் இவன் அங்கு நாற்காலியில் உட்கார்ந்திருப்பதும் ஒரு கனவு நிகழ்ச்சியை தான் கொள்ளும்படி இருந்தது. வெளியே மப்பு மந்தாரத்திலும் வெளிச்சம் இருந்தது. பங்களாவுக்குள் விளக்கு போடும் அளவிற்கு இருட்டு கண்டிருந்தது. வாயிற்படி கதவருகில் நின்று நிழலென தன்னை அவள் கவனித்தது தெரிந்தது. உடனே வாயில் விளக்கும் உள் வெளிச்சமும் போடப்பட்டவுடன் ஒளி நடுவில் திடுக்கிட்டவன் மறுபடியும் வாயில்படி பக்கம் பார்த்தான். அவள் அங்கு நின்றிருக்கவில்லை. உள்ளே சென்று விட்டாள். அந்த பங்களாவுக்குள் ஒரு கார் வந்து நின்றது. அதனின்றும் உயர்ந்த உத்தியோகஸ்தரெனப்படும் ஒருவர் இறங்கி ஒரு சேவகன் தொடர உள்ளே சென்றார். இவனை கடக்கும்போது பார்த்தும் பார்க்காத பாவனையில் மறைந்து விட்டார். அவள் கணவன் என்பது இவனுக்கு தெரிந்துவிட்டது. போகும்போது தன்னை யார் என விசேஷமென கேட்டிருந்தால் அப்போது தன்னை எவ்விதம் அறிமுகப்படுத்தியிருக்க முடியும் என்பது இவனுக்கு விளங்கவில்லை. அவர் தன்னை கேட்காது போனதில் சிறிது நிம்மதி அடைந்தும் இனியும் தனக்கு அவ்வகை நேராது இருக்க முடியுமா என்பது புரியாமலும் கூட அங்கு விட்டு அகல முடியாமல் நாற்காலியில் உட்கார்ந்திருந்தான். ஏதோ ஒரு தவறிய சூழ்நிலையில் சிக்கி தவிப்பவனாக எண்ணம் இவன் மனம் கொண்டது. சிறிது நேரத்தில் அவர் உடைகளை மாற்றிக்கொண்டு வெளியே வந்தார். மன்னிக்க வேண்டும் சார், கவனிக்கவில்லை, உள்ளே உட்கார்ந்து பேசலாமே என்று அவனை அழைத்து போகவும் ஹாலில் நாற்காலியில் ஒருவர் முன் ஒருவராக உட்கார்ந்து கொண்டனர். முதலில் கண்ட நிலைக்கு தற்போது கொஞ்சம் மாறுதலாக தோன்றினாலும் மனது ஒரே விதமாக இவனுக்கு வேதனை கொடுத்து கொண்டிருந்தது. தன்னை யாரென அறிமுகப்படுத்திக் கொள்ள முடியாத தன் நிலைமையைத்தான் வேதனை என கண்டு கொண்டிருந்தான். ஒரு பரிசாரகன் 2 கப் காப்பி கொண்டு வைக்க இருவரும் பருகினர். அவருக்கு பின்னால் தன் பார்வையில் அவள் பட எப்போது வந்தாள் என்பதை இவன் கவனிக்கவில்லை. அத்தம்பதிகள் இருவர் முகத்திலும் ஒரு சோகக்கலை படர்ந்திருப்பதை இவன் பார்த்தான். தான் அவர்களுக்கு யாரெனப்படுகிறோம் என்பதும் புரியவில்லை.
உங்களுக்கு எங்களை தெரியவில்லை என கொண்டு நாங்கள் எப்படி எங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முடியும் என்பது புரியவில்லை என்றதும் இவனுக்கு கொஞ்சம் தூக்கி வாரி போடும்படி இருந்தது. மேலும் இவன் திகைப்பை நீடிக்கா வண்ணம் தடுப்பதே போன்று, உங்களுக்கு உங்கள் நண்பன் சங்கரை நினைவிருக்கிறது என்று நினைக்கிறேன் என்று சொல்லி சிறிது நிறுத்தினார். இவனுக்கு எல்லாமே ஒரு நொடியில் புரிந்துவிட்டது. அவரிடம் ஒரு மதிப்பும் கொண்டான். ஆமா, சரிதான் என்று பேசியதும் இவனுக்கு சரியாகப்படவில்லை. இதை கவனிக்காதவர் போன்றே அவர் பேச ஆரம்பித்தார். அதற்கு முன் அவர் தன் மனைவியை சிறிது உள்ளே போய் வர சொன்னார். நீங்கள் சங்கர் நண்பர் சேகர்தான் என்று எங்களுக்கு தெரிகிறது. உங்களுக்கும் எங்களை தெரிகிறது. ஆனா இந்த குடும்ப சம்பவங்கள் சில உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். உங்களுக்கும் தெரிய வேண்டுமென்ற அவசியம் உணர்ந்து நான் சொல்றேன். ஆமா, சங்கர் இறந்து விட்டான் என்றவன் பேச்சு நிறுத்தி கொண்டான். ஆமா, சங்கர் இறந்து விட்டான். எப்படி என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். இருந்தாலும் நான் உங்களிடம் சொல்ல வேண்டிய அவசியம் உணர்ந்து சொல்றேன். உங்கள் துக்கம் மேலும் அதிகமாகலாம். ஆனா உங்களிடம் சொல்வதில் என் மனம் சிறிது ஆறுதல் கொள்ளும். அதற்காக மன்னியுங்கள். சிறிது நிறுத்தி மேலும் பேசினார். ஆமா, 1000 தடவை நான் சொல்லி ஆற வேண்டிய துக்கம் அது. சுசிக்கோ ஒரு தரம் கூட நினைக்க முடியாத, தாங்க முடியாத துக்கம். அவள் இப்போது இங்கில்லை. எங்கள் பிரியம் சங்கரிடம் எவ்வளவு என தெரிய வேண்டுமானால் ஒரு கால் அது அவன் உங்களிடம் கொண்ட அளவு என்று வேண்டுமானாலும் சொல்லலாம். ஏதோ விவரமற்று அர்த்தமற்று புதிர் போட இவ்வளவு சப்பை கட்டி கொண்டிருப்பதாக நீங்கள் எண்ண மாட்டீர்கள். நான் சொல்வதற்கு நிதானம் கொள்ள தவிப்பின் வெளியீடுதான் இவ்வகை பேச்சின் தடுமாட்டம். மன்னிக்க வேண்டும். சிறிது நிறுத்தி மேலும் பேசினார். சரி, சங்கர் இறந்தான். காலம் போனாலும் அந்த சம்பவம் மனவெளியில் மாறாது நிலைத்து விட்டது. அதை மறுக்கும் அளவுக்கு இருக்கும் வகையில் மேலும் கடுமையாக பாதிக்க அத்துக்கம் மாறாது ஸ்திரமென நிலைத்து விட்டது. அவன் இறந்த செய்தியை தந்து அவன் தகப்பனாருக்கு அவன் இறுதி கடன்களை அங்கேயே அவர்களே செய்யும்படி இவர் பதில் தந்தி. வடக்கே கண்காணா தேசத்தில் ஒரு சுரங்க கம்பெனியில் ஒரு உயர் பதவி வகித்தவன் பூமிக்கடியில் 2000 அடி கீழே சுரங்கத்தை பார்வையிடும்போது ஏதோ விஷம் தீண்டி இறந்தான். மேலே கொண்டு வரும் அளவிற்கு அவன் உயிர் உடம்பில் தரிக்கவில்லை. அவனை பார்ப்பதில்தான் அவன் ஆத்மா சாந்தியடை போகிறதா? தகப்பனார் பதில் தந்திதான் அதற்கு பதில். பிறகு வெகு நாள் கழித்து அவன் சாமான்கள் வந்து சேர்ந்தன. அவன் இறப்பை மறுக்கும் அளவுக்கு இல்லை. நீங்கள் இப்போது வந்தீர்கள். உங்களை இந்த குடும்பத்தில் ஒருவராகத்தான் நாங்கள் கருதி கொண்டு இருக்கிறோம். உங்களை பற்றி அவன் சொல்வதிலிருந்து எங்களுக்கு நன்றாக தெரியும்.
எல்லோரிடமும் அவன் பிரியமாக பழகினாலும் அவன் கடைசி தங்கை சுமியிடம் அதிக பிரியம் போலும். அவன் இறந்தது அவளை வெகுவாக பாதிக்க ஆரம்பித்தது. கடைசியாக அவன் எழுதிய லெட்டர் அவளுக்குத்தான். அவன் எப்போது வருகிறான் என்று தெரிந்து கொள்ளும் ஆவலில் நாங்கள் எல்லோரும் அவளை சுற்றி சூழ்ந்து அவளை படிக்க ஒட்டாது செய்து கொண்டிருந்தோம். வெகு நேரமாயிற்று அவளுக்கு அதை படித்து முடிக்க. அவள் முகத்தை அப்போது பார்க்க வேண்டும், வர்ணிக்க கூடாது, முடியாது. படித்து முடித்தவுடன் லெட்டரை என்னிடம் கொடுத்தாள். நான் அதை இறைந்து படித்தது எல்லோரும் கேட்டது. அப்போது எங்களிடம் கண்ட குதூகலத்தில் வாழ்க்கையே போய்க் கொண்டிருந்தாள். சீக்கிரம் லீவு எடுத்துக்கொண்டு எல்லோரையும் பார்க்க வருவதாகவும் வரும்போது உங்களையும் அநேகமாக நிச்சயமாக அழைத்து கொண்டு வருவதாயும் எழுதியிருந்தது. எல்லோருக்கும் உங்களை நன்றாக தெரியும். அவன் வருகை ஆவலில் உங்கள் வருகையும் கலந்து நாங்கள் வெகு ஆவலாக அந்த நாளை எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். எங்கள் நிலை உங்களுக்கு புரியும். அழுத்தமற்ற குழந்தைகளின் திருவிழா நாளை எதிர்பார்க்கும் ஆவல்தான் அது. உலகில் கொடுத்து வைப்பது கொஞ்ச நாள்தான் போலும். சில நாட்சென்று அந்த தந்தி வந்தது. எங்கள் நிலைமையை அப்போது நீங்கள் உணர முடியும். அவன் இறப்பு மறுக்கும் அளவிற்கு மீறியே போகிறது. அதிர்ந்து போன எங்களை துக்கம் பீடிக்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது. உள்ளே சென்றவள் எப்போது திரும்பி வந்து அவன் பின் நின்றாள் என்பது இவனுக்கு தெரியவில்லை. கீழே தொங்கிய தலையுடன் கேட்டுக்கொண்டு இருந்தான். சங்கர் இறந்ததில் சுமி கல்யாண பிரயத்தனங்கள் தடைப்பட்டது. பிறகு அவளும் கன்னியாகவே போய்விட்டாள். தன் தமையன் இறப்பை கொஞ்ச நாள் வரையிலும் அவள் மனது ஒப்புக்கொள்ளவில்லை போலும். அவன் வருகையை எதிர்பார்த்து நின்றவள் போன்று வெகு வசீகர தோற்றம் கொண்டிருந்தாள். ஆயினும் உள்ளே கொடிக்கொண்ட ஒரு ஏக்கம் வெளிக்கிளம்பியபடி காலத்தை எதிர்பார்த்தது போலும். அப்போது அவள் தோற்றம் வெகு வசீகரமான தோற்றம் எங்கள் மனதிற்கு ஒரு அச்சத்தை விளைவித்துக் கொண்டிருந்தது. அவள் ஒரு பயங்கரத்தின் கவர்ச்சியாகத்தான் தோன்றினாள். அதிகமாக ஒருவரோடும் பேசுவதில்லை. ஆனால் பேசாது இருந்ததாகவும் சொல்ல முடியாது. வெகு ஆழ்ந்து தொனிக்குமாறு அவ்வப்போது ஏதாவது திடுக்கிட பேசுவாள். என்னை அண்ணா அண்ணா என அழைத்து கொஞ்சம் அதிகமாக பேசுவாள். பிறகு சிறிது சிறிதாக அவள் மனம் சஞ்சலிக்க ஆரம்பித்தது. அப்போது அவளை பார்க்கும்போது மனதிற்கு வருத்தம் தோன்றுவதில்லை. பார்த்து பார்க்க முடியாது. ஒரு பெரு மூச்சுடன் திரும்பி போவதுதான் முடியும். அவளும் போய்விட்டாள் அவனை தேடி. அவர் பேசி முடித்து விட்டார். இவனை பார்த்தும் எங்கேயும் பார்த்து கொண்டிருந்தார். எல்லையற்ற துக்கம் அவர் நிதான பேச்சில் வெகு தெளிவாக தெரிந்தது. சிறிது நேர மௌனத்தில் அவர் அவர்களுக்கு அந்த சூழ்நிலையின் தத்தம் என்ன போக்கில் போய்க் கொண்டிருக்க அவகாசம் இருந்தது. நீங்கள் அப்போது வந்து பார்த்தால் என்று ஆரம்பித்தவரை இவன் இடைமறித்து, அப்படி நேர்ந்திருக்க முடியாது என்று சொன்னான். என்ன இப்போது வந்தது போல என திடுக்கிட அவர் கேட்டார்.
எப்படி முடியும் இப்போது போல அப்போது பார்ப்பது என்றவன் மேலும், அப்போது சங்கர் இறந்து விட்டான். அப்போது எனக்கு எவ்வளவு தெரிந்து இருந்தும் அவன் இல்லாது நான் வந்தால் நீங்கள் தெரிந்து கொண்டிருக்க முடியாது. இது தெரியவில்லை உங்களுக்கு என்றான் இவன் வெகு நிதானமாகவே. கொஞ்சம் அதிகமாகவும் பேசியும் விட்டான். எண்ணங்கள் எங்கெங்கேயோ போய்க் கொண்டிருந்தன. என்ன என்றார் அவர். இப்போது எதேச்சையாகவா வந்து சேர்ந்தேன்? இல்லை, என் வாழ்க்கை அவன் கற்பனைகள் என்பதில் அவர்களும் கூட இருப்பது உங்களுக்கு தெரியவில்லை. இப்போது நான் இருப்பதில் என்றான். தெரிவது போன்ற தோற்றம் சிறிது கொண்டும் அவன் பார்க்குமிடத்தை பார்க்காது அவனையே பார்த்து கொண்டிருந்தனர் அவர்கள். இவன் மனம் தடுமாறுவதாகவும் சிறிது எண்ணமடைந்தனர் போலும். இவன் சொன்னான், இதுதான் நான் இப்போது சொல்லுவது என சொல்லி எழ நினைத்தவன் மறுபடியும் உட்கார்ந்து கொண்டு, நீங்கள் உங்கள் மனைவியை இப்போது பார்க்கவில்லை, அப்படித்தான் என்றான். எல்லோரும் காண இருப்பவளை நீங்கள் எப்படி உவமிப்பது என்றார். என்ன நீங்களா பேசுவது என்று கொஞ்சம் கடுமை தொனிக்க சொன்னவன் மீண்டும் நிதானமாக, நீங்கள் உங்கள் மனைவியை பார்ப்பது போல நானும் சுமியை பார்க்கிறேன், இப்போது பார்க்கிறேன். சங்கர் இறக்க முடியும், என் வாழ்க்கையை என்னை கனவு காணாது இருக்க முடியாது. அவன் கனவில் நனவென வாழ்க்கை கொள்ளும் நான் இருக்கும் அளவும் அவனை நாடி அவன் கனவை நாடி சுமி போக முடியும். என்னை விட்டு எப்படி முடியும்? நான் இப்படியாவதை தவிர்த்து எப்படி வாழ முடியும்? இவன் நிதானமாக எழுந்து வெளியே சென்று கொண்டிருந்தான். வாயிற்படியை தாண்டி மற்றும் வராண்டாவில் 2-3 படிகளையும் தாண்டி மேலும் பங்களா கோட்டையும் தாண்டி தான் எதிரே போகும் வீதியை அடைய வேண்டும். போவதை தடுக்கவோ மழையில் நனையாது போக வசதியளிக்கவோ இவர்களால் முடியவில்லை. பிரியா விடை கொண்டு போவதைத்தான் கேட்டை தாண்டி வீதியில் பார்வையில் மறையும் வரையில் பார்த்து நின்றிருந்தனர். துக்கத்திற்கோ கண்ணீர் துளிகளுக்கோ அப்போது அங்கே இடமில்லை. காற்று கடுமையாக வீசி கொண்டிருந்தது. மழையும் சிறு தூறலாக விட்டபாடில்லை. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில ஒரு நண்பர் தன்னோட நண்பர் இறந்ததை அவர் வீட்டுக்கு போனா எங்க அவங்களால இவரை கண்டுபிடிக்க முடியாதோ அப்படின்னு தயங்கி நிற்கும் போது ஏதோ ஒரு சூழ்நிலை இவரை அந்த வீட்டுக்கு கொண்டு போய் நிறுத்துது. ஸோ இவரோட சுமி மேலே உள்ள காதலையும் சரி, அவர் நண்பர் மேலே உள்ள பிரியத்தையும் சரி, அந்த நேரத்தில் கொடுக்க முடியாவிட்டாலும் எப்படியோ தன்னுடைய கற்பனையிலும் கனவுலையும் கொடுத்துட்டு தான் இருக்காரு அப்படின்னு நம்ம நம்புகிறோம். மேலும் இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.